தேர்தல் ஆணையம்ங்கிறது இந்த மாதிரி பாஜகவுக்கு வால் பிடிச்சி, ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு வால் பிடிச்சி நம்ம பார்த்தது இல்லை இதுக்கு முன்னால. இன்னைக்கு என்ன நிலைமை, கேடுகெட்ட நிலைமை. இந்த ஞானேஸ்வர் அவரை வந்து நீக்க சொல்லி இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வர போறாங்க. நீங்க பாருங்க, விட்டா இவர் போய் பாஜகவுக்கிட்ட ஓட்டு கேட்டாலுங்க பாரு, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் ஓட்டு போட்டு என்னைய பாதுகாத்து கொடுங்கன்னு அந்த எல்லைக்கு போயாச்சு. இப்போ வீட்டு நம்பர் 0 அப்படின்னு போட்டோம், ஏன்னா அவங்க எல்லாம் தெருவில் வசிக்கிறாங்க. சரி, இப்போ அட்ரஸே இல்லாதவங்க உள்ள சேர்ப்பீங்க, ஆனா ஆதார் அட்டை ஆதாரமா ஏத்துக்க மாட்டீங்கன்னா உங்களுக்கே முரணா தெரியலையா? சரி, அது பரவாயில்ல. அப்பா பேரு DJHAJJன்னு இருக்கே, அது என்னது? அது பெற்றோர் பெயர் தெரியாத குழந்தைங்களுக்கு இவங்க பேரு அப்பா பேர் கொடுத்தாங்களா? What is this very nonsense rubbish. தேர்தல் ஆணையத்து மேல நம்பிக்கை சரிஞ்சு போனதுக்கு காரணம் தேர்தல் ஆணையம் தான். சிசிடிவி ஃபூட்டேஜை வெளியிடக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கும் போது அவங்களுக்கு ஆதரவா சட்ட திருத்தம் பண்றது பிஜேபிங்க. உச்சநீதிமன்றம் சொல்லியாச்சு, குறுக்க வந்து கௌசிக் பூங்குறாரு. யார் அந்த கௌசிக்? பிஜேபி.
65 லட்சம் வாக்காளர்களுடைய அந்த லிஸ்ட்டை கொடுங்கன்னு நீதிமன்றம் வெளியிட சொல்லிச்சு. 4 நாள் டைம் கொடுத்துருந்துச்சு. ஒரு நாட்களுக்கு முன்பே வெளியிட்டுட்டாங்களே.
அதாவது கையை பிடிச்சு முறுக்கி வெளியிட சொன்ன பிறகு வெளியிட்டு இருக்காங்க. இப்பவும் நான் சொல்றேன், இந்த உலகத்துல ஒரே முகம் கொண்ட 7 பேர் இருக்கிறத பார்த்திருக்கோம், 70 பேர் இருக்கிறதையும் பார்த்திருக்கோமா? போட்டோவே இல்லாம புள்ளி வச்ச வாக்காளர்களை காட்டுது. கேட்டா அவங்க போட்டோ கூட எடுக்க முடியாத ஏழைகள். இந்த ஏழைகள்லாம் எங்கதான் இருக்கு? இந்த ஏழைகள் நம்ம பார்த்தாகணும். இத்தனை சாஃப்ட்வேருக்கும் காசு செலவு பண்ணி நம்ம காசுல கொடுத்துருக்கோம். இதை தாண்டி இத்தனை போலி வாக்காளர் இணைக்கப்பட்டாங்கன்னா போலி வாக்காளரை இணைக்கிறதே ஒரு வேலையா நடந்துருந்தா தான் முடியும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சிபிஎம் கட்சியைச் சார்ந்த தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையம் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் சொல்லிய அத்தனை குற்றச்சாட்டுகளையும் மறுத்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு வாரம் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே ராகுல் காந்தி அவர்கள் அந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யணும், இல்லைன்னா வெளிப்படையாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜீரோ அட்ரஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு இந்த தேர்தல் ஆணையம் வந்து வாக்குரிமை வழங்கியிருக்கு, எதிர்க்கட்சிகளுக்கு இது பிடிக்கலையா அப்படின்னு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த நடந்த தேர்தல் ஆணையத்துடைய பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது நாங்க வந்து யாரோட ஆளு அப்படின்னு அம்பலப்படுத்தின பதிவு. என்னன்னா, இப்ப கேள்வி எழுப்பி இருக்கிறது வந்து வெறும் ராகுல் காந்தி மட்டும் கிடையாது. ராகுல் காந்தி கொடுத்த ப்ரெஸ் மீட்டை ஒட்டி எல்லா மீடியாவும் போய் அவர் கொடுத்த அட்ரஸ்ல உண்மையிலேயே 80 பேர் இருக்காங்களா, 40 பேர் இருக்காங்களான்லாம் நேரடியாக பரிசோதனை பண்ணி ஒட்டுமொத்த தேர்தல் பட்டியல், வாக்காளர் பட்டியலையும் எடுத்து, இப்போ உதாரணத்துக்கு பீகார்ல வந்து வாக்காளர் பட்டியலில் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறதுக்கு முன்னால ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ங்கிற ஒரு பத்திரிகை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தை அப்படியே காப்பி பண்ணி பீகார்ல பேஸ்ட் பண்ணியிருக்காங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு 5000 பேர் இருக்கிற ஓட்டு யூபியில இருக்கு, அதை அப்படியே பீகார்ல பேஸ்ட் பண்ணியிருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து வாக்காளர் தீவிர திருத்தம் நடந்தப்ப தேர்தல் ஆணையம் ஏதாவது பதில் சொல்லுச்சா?
மகாராஷ்டிராவில் திடீர்னு வாக்காளர்கள் அதிகமானதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கணும்னு கேட்குறாங்களே, அது ராகுல் காந்தி கேட்ட கேள்வி கிடையாது. ஹரியானாவில் உச்சநீதிமன்றம், ஹரியானா தேர்தலை ஒட்டி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா அதிகமான மக்கள் வாக்களிச்சாங்களாங்கிறத நிரூபிங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த தீர்ப்பு. தேர்தல் ஆணையத்தை பாதுகாக்க வந்தது யாரு? பாஜக. ஏன்னா பாஜகவை பாதுகாக்க தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தை பாதுகாக்க வர்றது பாஜக. இதுதான் பிரச்சனை. இப்போ இவங்க நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல ஒரே ஒரு சந்தேகத்துக்கு கூட பதில் தரல. இப்போ வீட்டு நம்பர் 0 அப்படின்னு போட்டோம், ஏன்னா அவங்க எல்லாம் தெருவில் வசிக்கிறாங்க. சரி, அப்போ ஆதார் அட்டையை கூட ஏத்துக்க மாட்டேன்னு பீகார்ல எதுக்கு தீவிர வாக்காளர் திருத்தம்? ஆதார் அட்டையை கூட ஏத்துக்க மாட்டேன், ஏன்னா பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்கிற ஆதாரமே அதுதான். அட்ரஸே இல்லாதவர்கிட்ட ஆதார் அட்டை இருக்குமா முதல்ல? இப்போ அட்ரஸே இல்லாதவங்க உள்ள சேர்ப்பீங்க, ஆனா ஆதார் அட்டை ஆதாரமா ஏத்துக்க மாட்டீங்கன்னா உங்களுக்கே முரணா தெரியலையா? சரி, அது பரவாயில்ல. அப்பா பேரு டிஜே ஹச்ஏஜேஜேன்னு இருக்கே, அது என்னது? அது பெற்றோர் பெயர் தெரியாத குழந்தைங்களுக்கு இவங்க பேரு அப்பா பேர் கொடுத்தாங்களா? What is this very nonsense rubbish. அதாவது நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்ல ஒரு கேள்வி கூட பதில் இல்லை. அதான் உண்மை. இப்போ என்ன கேட்டாங்க? பீகார்ல சிறப்பு திருத்தம் செய்றீங்க, தேர்தல் வருஷத்திலேயே செய்யலாமா? சட்டம் இருக்கா? மழை வெள்ள காலத்துல அரசு அதிகாரிகளை இதுல திருப்பி விடலாமா? இதை ஏன் செஞ்சீங்க அப்படின்னா, ஏற்கனவே பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நீங்க பண்ணது 2003ல. 2003ல இப்படி ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் பண்ணும்போது இந்த மாதிரி மக்களுக்கு கட்டாயப்படுத்தி அலைக்கழிக்கல, அந்த முறையே வேற மாதிரி நடந்தது. வீடு வீடா போய் தேர்தல் ஆணையம் மக்களை அதிகமான எண்ணிக்கையில சேர்க்கணும், விடுபட்டுறக்கூடாதுங்கிற அக்கறையோட நடந்தது. இப்போ மக்கள் வந்து நான் என்னோட வாக்குரிமையை காப்பாத்திக்கிட்டா உண்டு, இல்லைன்னா இல்லை. இப்போ செத்து போனவங்க பேரெல்லாம் உள்ள பட்டியலில் இருக்கு, உயிரோடு இருக்கிறவங்க பேரெல்லாம் செத்து போனவங்க நீக்கப்பட்டிருக்கு. கேட்டா எங்களை சந்தேகிக்கிறீங்களா, எங்க ஊழியர்களை சந்தேகிக்கிறீங்களா? அதே மாதிரி தேர்தல் ஆணையம் நேற்று ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது நிறைய பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, காதுலேயே கேட்காத மாதிரி அந்த பதில் தாண்டி போறாங்க, அந்த கேள்விகளை தாண்டி போறாங்க. இப்போ அனுராக் தாக்கூர்னு பிஜேபி எம்பிங்க தமிழ்நாட்டில் கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலினுடைய தொகுதியில் வந்து ஒரு வீட்டில் இவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்கன்னு ஒரு விபரத்தை வெளியிட்டார்ல, அது யாருக்கு எதிரான குற்றச்சாட்டு? அது ராகுல் காந்திக்கு எதிரான குற்றச்சாட்டா? ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படிதான் டீல் பண்ணுச்சு. பிஜேபிக்காரர் ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டா அதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த பிரமாண பத்திரமும் கேட்கறது இல்லை. அதே மாதிரி நேற்று பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, சமாஜ்வாதி கட்சி போலியா வாக்களிச்சிருக்கிறத கையெழுத்து போட்டு பிரமாண பத்திரத்தோட தானே உங்ககிட்ட புகார் பதிவு பண்ணாங்க. சமாஜ்வாதி கட்சியுடைய புகார்ல இது வரைக்கும் என்ன நடவடிக்கைன்னு கேட்டதுக்கு பதில் இல்லை.
ராகுல் காந்திக்கு மட்டுமே இவங்க பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க நேத்துங்க, அதான் உண்மை.
இல்லை, குளறுபடிகளுக்கு பதில் சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பாதீங்க. அது வாக்காளர்களுடைய
லோக்நீதி சிடிஎஸ் சர்வே வந்திருக்கு, ஹிந்து பேப்பர்ல வந்திருக்கு. பீகார் முழுக்க இப்ப இந்த பாஜக இது சாரி திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையம் நடத்துகிற இந்த வாக்காளர் தீவிர திருத்தம் இருக்கு இல்லையா, இந்த முறையிலேயே நடந்ததுன்னா எத்தனை பேர் விடுபட்டு போவாங்க, எவ்வளோ பேர்ட்டு இந்த பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ் கிடையாது, அதுவும் சாதாரண ஏழை மக்கள்கிட்ட தான் இந்த டாக்குமெண்ட்டுகள் கிடையாதுங்கிறத வெளியிட்டிருக்காங்க. அதுல தேர்தல் ஆணையத்து மேலான நம்பகத்தன்மை சரிந்து போயிருப்பதை அந்த சர்வே வெளிப்படுத்தி இருக்கு. இது எதிர்கட்சிகள் சொல்லல, தேர்தல் ஆணையத்து மேலான நம்பிக்கை சரிஞ்சு போனதுக்கு காரணம் தேர்தல் ஆணையம் தான். சிசிடிவி ஃபூட்டேஜை வெளியிடக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கும் போது அவங்களுக்கு ஆதரவா சட்ட திருத்தம் பண்றது பிஜேபிங்க. சட்டம் படி சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்தாகணும், உச்சநீதிமன்றம் சொல்லியாச்சு. குறுக்க வந்து கௌசிக் பூங்குறாரு, யார் அந்த கௌசிக்? பிஜேபி. அவங்களுக்காக சட்டத்தை திருத்துறாங்க.
இல்லை, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? இப்போ 65 லட்சம் வாக்காளர்களுடைய அந்த லிஸ்ட்டை கொடுங்கன்னு நீதிமன்றம் வெளியிட சொல்லிச்சு. 4 நாள் டைம் கொடுத்துருந்துச்சு. ஒரு நாட்களுக்கு முன்பே வெளியிட்டுட்டாங்களே.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், பீகார்ல 65 லட்சம் பேரை நீக்கினீங்க, பிஜேபி நீக்கி, சாரி திரும்ப தேர்தல் ஆணையம் நீக்கிச்சு. நீக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பட்டியலை வெளியிட சொல்லி கேட்டபோது சட்டத்துல அதுக்கு இடமே இல்லைன்னு உச்சநீதிமன்றத்துல வாதாடினாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு, இல்லை இல்லை நீ வெளியிடணும், காரணத்தோட வெளியிடணும்னு சொல்லுச்சு. அதுக்கு பிறகு இப்ப வெளியிட்டிருக்காங்க. அதாவது கையை பிடிச்சு முறுக்கி வெளியிட சொன்ன பிறகு வெளியிட்டிருக்காங்க. இப்பவும் நான் சொல்றேன், ஏற்கனவே இவங்க வெளியிட்ட பட்டியல்ல செத்து போனதா சொன்னவங்களோட எதிர்கட்சி தலைவர்கள் டீ குடிக்கிறது, காபி சாப்பிட்றது, இப்ப போராட்டத்துக்கு போறது, எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, இது எதிர்கட்சிகளோட பிரச்சனையா வாக்காளர்களோட பிரச்சனையா? வாக்காளர்கள் ஒட்டுமொத்தமும் இன்னைக்குள்ள கொதிச்செழ வேண்டியிருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்கிற வேலை அப்படி. 65 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் செத்து போனவங்கன்னு சொல்றாங்க. செத்து போனவங்களே 20 லட்சம் பேர் வாக்காளர்களா உள்ள இருந்திருக்காங்க. இப்ப இவங்க வாக்களிக்கல அல்லது இவங்க வாக்களிச்சாங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு தேர்தல் ஆணையம் வரணும் இல்ல. 35 லட்சம் பேர் அந்த ஊர்லயே இல்லை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்ப இந்த 35 லட்சம் பேர் யாரு? அப்ப அவங்களுக்கு வேற எங்க வாக்கு கொடுக்க போறோம்? இதையாவது நம்ம தேர்தல் ஆணையம் சொல்லணும்ல. இனிமேல் தான் இருக்கு கதையே. இத்தனை பேரையும் வெளியேற்றுனதா சொல்லிட்டு இப்ப நான் உயிரோடு இருக்கேன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அந்த வாக்காளருக்கு. இப்ப நான் ஊர்ல தான் இருக்கேன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அந்த வாக்காளருக்கு. இப்ப இது இல்லாம இனிமேல் தான் புதிதாக வாக்காளர்கள் விண்ணப்பிக்கணும். அவங்க வந்து இப்ப அக்டோபர்ல தேர்தல்னு வைங்களேன், இந்த மாசத்துல இருந்து அவங்க விண்ணப்பிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோடிக்கணக்கான பரிந்துரைகள் வரப்போகுது. ஏற்கனவே நீக்கப்பட்டவர் உள்ள வருவாரு, புதிதான வாக்காளர் உள்ள வருவாரு. இது இல்லாம ஏற்கனவே வாக்காளரா தேர்தல் ஆணையம் ஏத்துக்கிட்டவங்க எல்லாம் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். இருக்கிற இத்துணூண்டு சின்ன மெக்கானிசம் இந்த அதிகாரிகள் இத்தனை வேலையும் பார்த்துருவாங்களா? அப்ப திட்டமிட்டு தேர்தல், பீகார் தேர்தல் வர்றதுக்கு முன்னால வாக்காளர்களை வெளியேற்றணும்.
அதுக்கு ஏத்த மாதிரி சுச்சுவேஷன் அமைச்சுக்கணும். ஒரு குழப்பம் இருந்ததுன்னு வைங்களேன், யார் பேரை நீக்கி நீங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சு போயிடும். அப்ப பிஜேபி மேல எப்படி தேர்தல் ஆணையத்து மேல எப்படி நம்பகத்தன்மை வரும்?
உங்களுக்கு தான் ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்களே, உங்களுடைய குற்றச்சாட்டுகளை நீங்கள் பிரமாண பத்திரமாக தாக்கல் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்க.
குற்றச்சாட்டுகளை பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணணும்னு எந்த சட்டம் சொல்லுது? முதல் விஷயம். இன்னொன்னு, இது என்ன ஒரு சின்ன குற்றச்சாட்டா? ஒரே ஒரு தொகுதியில 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரித்து காட்டப்பட்டிருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இது என்ன ஆகும்னு நான் சொல்றேன். இப்போ வந்து ஒரு தொகுதியில வந்து ஒட்டுமொத்த வாக்காளர் எண்ணிக்கையை நம்ம கூடுதலாக காட்டுறோம்னு வைங்களேன். வாக்குப்பதிவுல ஏதாவது சீரியஸான மாற்றம் இருந்தால் அது பர்சன்டேஜில் தெரியாது. இப்போ 1 லட்சம் பேரை உள்ள இணைச்சு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ பாலில் தண்ணி கலக்கிற மாதிரி தான், தண்ணியை கலந்து விட்டீங்கன்னா உள்ள ஏற்படுற மாற்றம் வெளியில தெரியாது. அது மாதிரி வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் குளறுபடியா வச்சிருந்தீங்கன்னா வாக்கு போட்டவருடைய வாக்கு தான் எண்ணப்படுதா, இவிஎம்ல ஏதாவது மிஸ்டேக் நடக்குதா, கவுண்டிங் நடக்கும்போது ஏதாவது தப்பு நடக்குதா, முடிவு அறிவிக்கப்படும் போது ஏதாவது மாற்றம் வந்திருக்கா, எதுவுமே தெரியாது. அதுக்காக தான் இத்தனை பெயர்கள் இணைக்கப்பட்டது. 2024 தேர்தலில் பிரதமர் மோடியுடைய வெற்றி கேள்விக்குறியாகி இருக்குங்கிறது தான் இந்த பிரச்சனையுடைய அடிப்படை. இந்த கேள்வி வெளியே வராம பார்த்துக்கணும்னா ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் பீகார்ல இன்னைக்கு எஸ்ஐஆர்னு ஒரு தீவிர வாக்குப்பட்டியல் திருத்தம்னு ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. பெங்களூரு சட்டமன்ற தொகுதியில ஒரே ஒரு தொகுதியில 6 மாசம் ஏன் ஆய்வு செய்ய வேண்டி வந்தது? ஏன்னா டாக்குமெண்ட் டேட்டாவை வந்து படிக்கிற முறையில இவங்க வெளியிடலை. திருச்சூர் தொகுதியில இப்ப பிரச்சனை வெளில வருது. என்ன, பாஜகவுடைய ஆதரவாளர்கள் அந்த ஊர்லயே வேற பகுதியில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் திருச்சூர்ல வாக்கு போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, பட்டியலில் பேர் இருக்கு. இப்ப அவரு முடிவு பண்ணிக்கலாம், அவர் இங்க பிஜேபிக்காரர் எங்க இருக்காரோ அங்க போய் வாக்களிக்கலாம்னு அந்த வாக்காளர் முடிவு பண்ணிக்கலாம். இப்ப இந்த மாதிரியான முறைகேடு இருக்கு பாருங்க. திருச்சூர்ல மட்டும் எப்படி வந்து வாக்கு சதவீதம் திடீர்னு கூடுச்சு அப்படிங்கிற கேள்வியை பிரமாண பத்திரத்தோட சிபிஎம்மும் பதிவு பண்ணியிருக்கு, காங்கிரஸும் பதிவு பண்ணியிருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? மகாராஷ்டிரா பிரச்சனை
இல்லை, 45 நாளில் நீங்கள் சொல்லலாம், எதுக்கு இவ்வளோ கால அவகாசம் எடுத்துக்கிட்டீங்க?
நான் இப்ப பதிவு பண்ணல, நான் சொல்றது எல்லாமே தேர்தல்
இல்லை, இந்த தேர்தல் குற்றச்சாட்டு வந்த 45 நாளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ பண்ணியிருக்கலாமே.
அப்பதான் பண்ணது. அது உண்மை என்னன்னா வாக்காளர் பட்டியல் திருத்தத்தப்பவே சொல்லப்பட்டது. எப்படிங்க திடீர்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இத்தனை பேர் புதுசா வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேரளா செய்திகள் எடுத்து பாருங்க. கேரளா திருச்சூர் தொகுதியில இந்த பிரச்சனையை, ஏன்னா நமக்கு ஊர் ஊரா பூத் கவுண்டி இருக்கு, நம்ம போறோம், பரிசோதனை பண்றோம், நம்ம பார்க்காத வாக்காளர் பேர் இருக்கு, கேட்கிறோம். அதுக்கு பிறகு முடிவுகள் இப்படி திருந்தி வரும்போது தேர்தல் ஆணையத்துடைய பெரிய நம்பர் மெக்கானிசம், ஒரு கட்சி வந்து எலெக்ஷன் பிரச்சாரத்தை பார்க்குமா, இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் சரி பண்ணிட்டு இருக்குமா? இன்னொன்னு, இது ஒட்டுமொத்தமா வாக்காளரோட பிரச்சனை. உண்மை என்னன்னா அரசு நிர்வாகத்துக்கு நடுநிலைத்தன்மை இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வரவே வராது.
இது பிஜேபியோட ஒன்றிணைந்து பின்னி பிணைந்ததா மாறி போயிடுச்சு. மகாராஷ்டிராவில் தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வரைக்கும் கொஸ்டினபிள் தானே, இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குள்ளாக இருக்குல்ல. சிசிடிவி ஃபுட்டேஜை ஏன் மறைச்சாங்க இப்போ வரைக்கும்? ஏன்னா கடைசி ஒரு மணி நேரத்துல வாக்குப்பதிவு சதவீதம் கூடியிருக்கு. ஆனா அவ்வளோ வாக்காளர்களை பூத் கமிட்டியில் இருக்கிற யாருமே பார்க்கல. அப்ப கட்சிகள் தான் கேள்வி கேட்குது, நாங்களே பார்க்கல, ஆனா நம்பர் கூடி இருக்கு, என்ன அடிப்படை, எங்க வந்து இந்த டேட்டா? மக்களவை தேர்தலுக்கும் லோக்சபா இது சட்டசபை தேர்தலுக்கும் இடையில வாக்காளர் பட்டியலில் எப்படி திடீர் மாற்றம்? ரெண்டு தொகுதி பேரை கரெக்டா போட்டு எப்படி வந்து செத்தவங்க எண்ணிக்கை கூடியிருக்கு, உயிர் பெற்று வந்தவங்க எண்ணிக்கை கூடியிருக்குன்னு மொத்தம் 4 தொகுதி எடுத்து ரெண்டு ரெண்டு தொகுதி ரெண்டு ரெண்டுக்கு உதாரணம் போட்டு அதே சிடிஎஸ் டேட்டா வெளியிட்டவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை அதே அமைப்பை சேர்ந்தவர் வந்து வெளியிடுறாரு. எப்படி வந்து தொகுதிகளில் புதிதாக சேர்க்கப்பட்ட எண்ணிக்கை, அதாவது ஒன்றும் இல்லை, 2024 நடந்த லோக்சபா தேர்தலுக்கும் சட்டசபை தேர்தலுக்கும் இடையில நடக்கிற வித்தியாசம் இது. இந்த வித்தியாசம் எப்படி வரும்? ஒரு வாக்காளர், அதாவது வாக்காளர் பட்டியலை முறையாக பராமரிக்க வேண்டியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையமே காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, இப்போ ராகுல் காந்தி சொன்னார், ஒரே பேர்ல நிறைய வாக்காளர்கள் அங்கங்க அங்கங்க பதிவாயிருக்காங்க. தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துச்சு, ஒரே பேர்ல நிறைய வாக்காளர்கள் இருப்பாங்க, ஒரே பேரு, ஒரே அப்பா பேரு, ஒரே போட்டோ, எல்லாத்தையும் காமிச்சு தான் இந்த கம்ப்ளைண்டே வருது. இந்த உலகத்துல ஒரே முகம் கொண்ட 7 பேர் இருக்கிறத பார்த்துருக்கோம், 70 பேர் இருக்கிறதையும் பார்த்துருக்கோமா? கேட்குறேன் நான். இந்த தேர்தல் ஆணையம் தான் இப்போ 7 பேரை காட்டுது, 70 பேரை காட்டுது, போட்டோவே இல்லாமல் புள்ளி வச்ச வாக்காளர்களை காட்டுது. கேட்டா அவங்க போட்டோ கூட எடுக்க முடியாத ஏழைகள், அந்த ஏழைகளுடைய வாக்குரிமைக்கு எதிராக நீங்க பேசுறீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வினா, இந்த ஏழைகள்லாம் எங்க தான் இருக்கு? இந்த ஏழைகள் நம்ம பார்த்தாகணும். வாங்க ஏழைகளான்னு ஒரு காமெடி வரும். உண்மையிலேயே இந்த ஏழைகள் திடீர்னு வானத்திலிருந்து பூமிக்கு வந்து இந்த நாடெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லி இந்த 30 முக்கோடி தேவர்களும் வந்து மோடி ஆட்சியில வாக்களிச்சுட்டு போலான்னு வந்தாங்களா? அவ்வளோ ஃபன்னியா இருக்குங்க. என்னன்னா, இந்த ஒரே பெயர்களை ஒரே போட்டோவை கண்டுபிடிப்பதற்கான சாஃப்ட்வேர் தேர்தல் நிர்வாகத்தில், ஆணையத்துடைய நிர்வாகத்துல எல்லா கட்டத்திலையும் இருக்கு. வீடு வீடா போயும் பரிசோதனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மேல் கட்டத்துக்கு போகும்போது பட்டியல்ல ஒரே மாதிரி போட்டோ இருந்தால் அதை நீக்கலாம், அந்த பேரையே நீக்கிடலாம். ஒரே மாதிரி முகவரி இருந்தா நீக்கலாம். இத்தனை சாஃப்ட்வேருக்கும் காசு செலவு பண்ணி நம்ம காசுல கொடுத்துருக்கோம். இதை தாண்டி இத்தனை போலி வாக்காளர் இணைக்கப்பட்டாங்கன்னா போலி வாக்காளரை இணைக்கிறதே ஒரு வேலையா நடந்துருந்தா தான் முடியும். அதைத்தான் நியூஸ் மினிட்டுங்கிற ஒரு பத்திரிக்கை பெங்களூர்ல சென்ட்ரல் தொகுதியில செஞ்சாங்க. ஒரு IT company அப்படி ஒரு வேலையை எடுத்து செஞ்சு டேட்டாவை திருடி விற்பனை செய்வதையும் காமிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் நீங்க காங்கிரஸோட ஆராய்ச்சியவே பார்க்கணும்.
மறுக்கிறாங்கல்ல, அதாவது தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அந்த பாகுபாடெல்லாம் பார்க்கறது இல்லை. ஆனால் எதிர்கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தை ஒரு மிரட்டுற தொனியிலே இருக்கிறாங்க. அதாவது தோளில் துப்பாக்கி வச்சு வாக்காளர்களை வைத்து அரசியல் செய்கிறாங்க.
சார், ராகுல் காந்தி கேள்வி கேட்டது வந்து துப்பாக்கி வச்சதா இருக்கட்டும். ஒரு வருஷம் முன்னால, போன வருஷம் தேவசகாயம் உள்ளிட்டு முக்கியமான பெரிய ஏற்கனவே அதிகாரிகளா இருந்த அரசு பொறுப்புல இருந்தவங்க இந்த தேர்தல் இப்ப நடந்திருக்கிற 2024 தேர்தலில் கிட்டத்தட்ட 5 கோடி வாக்குகள் போலியாக உள்ள செலுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வெளியிட்டாங்கல்ல. அந்த தேவசகாயம் வெளியிட்ட அந்த பிரச்சனையை பத்தி தேர்தல் ஆணையம் இது மாதிரி ஒரு பிரஸ் மீட் நடத்தி விளக்கம் கொடுத்துருக்கா? இல்லை அந்த அறிக்கையை வாங்கி அதுல ஏதாவது அவங்களா தன் முனைப்போட ஏதாவது முயற்சி பண்ணியிருக்காங்களா? இதுக்கு முன்னால தேர்தல் ஆணையம் இப்படி செயல்பட்டது கிடையாதுங்க. ஹைதராபாத்ல ஒரு புகார் வந்தப்போ வீடு வீடா போய் ஆய்வு பண்ணி பட்டியலை சரிபார்த்து மக்கள் மேல மக்கள்கிட்ட நம்பகத்தன்மை ஏற்படுத்தினாங்க. இவிஎம் பத்தி புகார் வந்தப்போ இவிஎம் எடுத்துட்டு போய் சாதாரண மக்கள் மத்தியில வாக்குப்பதிவு செஞ்சு கண்ணு முன்னால் அதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க கடந்த காலத்துல. தேர்தல் ஆணையம்ங்கிறது இந்த மாதிரி பாஜகவுக்கு வால் பிடிச்சி இல்ல அரச ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு வால் பிடிச்சி நம்ம பார்த்தது இல்லை இதுக்கு முன்னால. இன்னைக்கு என்ன நிலைமை? கேடுகெட்ட நிலைமை. இந்த ஞானேஸ்வர் அவரை வந்து நீக்க சொல்லி இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வர போறாங்க. நீங்க பாருங்க, விட்டா இவர் போய் பாஜகவுக்கிட்ட ஓட்டு கேட்டாலும் கேட்பாரு, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் ஓட்டு போட்டு என்னைய பாதுகாத்து கொடுங்கன்னு. அந்த எல்லைக்கு போயாச்சு. நேற்று பிரஸ் மீட் அப்படிதான் இருந்தது, படுமோசம். ஏங்க, சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவர் கேள்வி கேட்டால் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு ராகுல் காந்தி கேள்வி கேட்டார், அது மாதிரி கையெழுத்து போட்டு கேட்டிருக்காரு சமாஜ்வாதி கட்சி தலைவர். சொல்லுங்க, மறைமுகமா கேட்டா வேலைக்கு ஆகலைன்னு சொல்லி தானே ராகுல் காந்தி களத்துக்கு வந்தாரு. மக்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி ஏன் வந்தது? ஏன்னா இதெல்லாம் பச்சையா தெரியுது, ஆனா இதை எக்ஸ்போஸ் பண்ண வழி இல்லை, டேட்டாவையெல்லாம் மறைக்கிறாங்க. கொடுத்தா ஸ்கேன் பண்ண முடியாத மாதிரி ஒரு பேப்பர் கொடுப்பாங்களா யாராவது? அப்ப ஸ்கேன் பண்றதுக்கே ஒரு வேலை, மேனுவலா உட்காந்து கரெக்ஷன் பார்க்க வேண்டிய நிலைமை வந்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லும்போது, நான் டேட்டா ஓப்பனா வச்சிருக்கேன், என் கம்ப்யூட்டர்ல இருக்கு, வாங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. அப்படி காட்டலையே ECI, election commission. இதே டேட்டா விற்கப்படுது, இதே டேட்டா திருடப்படுது, ஆதாரோட இணைக்கிறதுக்கு தனியாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. யாரு வேணா இந்த டேட்டாவை முதலாளியா இருந்தா எடுத்துக்கலாம், ஆனா சட்ட ரீதியாக சட்டப்பூர்வமாக ஒரு கட்சி கேட்டா பயன்படுத்த முடியாது, கொடுக்க மாட்டோம், பொதுமக்களுக்கு கொடுக்க மாட்டோம். பூனம் அகர்வால்னு ஒரு பத்திரிகையாளர், அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்து கேள்வி எழுப்புறாங்க, ஒட்டுமொத்தம் பதிவான வாக்குகளை விட கூடுதலா எண்ணிருக்கீங்க, இது என்னங்க தேர்தல்? பூனம் அகர்வால் வந்து எந்த கட்சியும் கிடையாது. பூனம் வந்து தொடர்ந்து அவங்க தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க டேட்டாவை எடுத்து மேனுவலாக கஷ்டப்பட்டு கம்பைல் பண்ணி சொல்றாங்க, பதிவான ஓட்டை விட அதிகமாக எண்ணி. தமிழ்நாட்டிலே நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இப்போ திருவள்ளூர் தொகுதியில அந்த மாதிரி ஒரு முன்னுதாரணம் வந்துச்சுங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த நாம இப்போ திமுக ஜெயிச்சது, கம்யூனிஸ்டுகள் ஜெயிச்சதை கூட கேள்வி எழுப்புங்கன்றனா. ஏன்னா ஓட்டு போடாம ஒருத்தர் ஜெயிச்சா அது வாக்காளர்களுக்கு மரியாதையா? அது பேர் ஜனநாயகமா?
போட்டதை விட அதிகமாக எண்ணப்பட்டா அது யாரோட ஓட்டுன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? நான் சொன்ன மாதிரி 30 முக்கோடி தேவர் வந்தாங்களா, இல்லை செத்து போனவங்கெல்லாம் பேய வந்து ஓட்டு போட்டாங்களா? தெரியணுமா வேணாமா? இப்போ மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. இங்கே வந்து மக்களோட ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்கிற அதிகாரத்தை பறிக்கிறாங்க. இதுதான் இங்கே பிரச்சனை.
துணை குடியரசுத் தலைவர் தேர்வு இப்போ தமிழகத்தில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து NDA கூட்டணி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க இந்த வேட்பாளராக. ஏற்கனவே இருந்த துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் எங்கே போனாருன்னே ஒரு சர்ச்சை இருக்குது. இப்போ தமிழகத்திலேருந்து ஒருத்தர் தேர்ந்து எடுத்திருக்கிறாங்க. இதற்கு தமிழருங்கிற முறையில் திமுக ஒருமனதாக ஆதரவு தெரிவிக்கும்னு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைக்கிறாரு. இந்த துணைத் தலைவர் தேர்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தமிழருங்கிற முறையில தான் வந்து ஏற்கனவே எல் முருகன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் ஒருத்தங்க இருக்காங்க. அதே கோயம்புத்தூர்ல போய் GSTல விளக்கு கேட்டேன்னு கேட்டவங்க மேல பாஞ்சு கொதறுனாங்க. தமிழரா இல்லையாங்கிறதெல்லாம் அவங்க கடைபிடிக்கிற கொள்கை சார்ந்தது. இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் நீட் தேர்வை பத்தி என்ன நிலைப்பாடு எடுத்தார்? மதுரைக்கு எய்ம்ஸ் சொல்ல என்ன கேட்டார்? சென்னையில வெள்ளம் வந்து ஆறுதல் சொன்னாரா, இல்ல மோடி இந்த பக்கம் வரலையேன்னு ஏதாவது கேள்வி கேட்டாரா? இல்ல அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நமக்கு ஏதாவது வெள்ள நிவாரணம் கொடுத்துட்டாரா? அல்லது மும்மொழி கொள்கை திணிப்பிலிருந்து தடுத்துட்டாரா? மகாராஷ்டிராவில் கூட தடுக்க முடிஞ்சுது, தமிழ்நாட்டில் தடுக்க முடியாது. மும்மொழி கொள்கை ஏற்றுக்கலைன்னா கல்வி நிதியை தரமாட்டேன்னு சொல்றாங்க. இவர் வந்து மிகப்பெரிய தலைவர் தானே, இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்காரா? இவர் போய் காலில் நெடுஞ்சான் கிடையா விழுந்து எங்கள் பிலோடு இது முதலமைச்சர் இது பிரதமர் அவர்களே, பிலோடு கட்சி தலைவர் அவர்களே, பிலோடு அமித்ஷாஜி அவர்களேன்னு காலில் சாஷ்டாங்கமாக விழ போறாரு. இந்த பதவியில் யாரை நிறுத்தினா அது சங்கி பாஜக காருங்கிறத தவிர வேற என்ன கிடைச்சிட போகுது தமிழ்நாட்டு மக்கள்? தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையிலே கொடுக்கணும்னா தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய உரிய பங்கை தர மறுக்கிற இந்த அமைப்பு முறை மாற்றப்பட வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிய உரிமைகளை பாதுகாக்க மறுக்கிற ஒன்றிய அரசாங்கம் நீக்கப்பட வேண்டும். அதை கேள்வி எழுப்புபவர் என்பவர் தான் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதியா இருக்க முடியும். இப்ப நாம வந்து இப்ப சிபி ராதாகிருஷ்ணன்கிற ஒரு நபரா இதை பார்க்கவே முடியாது. ஜெகதீப் தங்கர்னு ஒருத்தர் இருந்தப்ப தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணாரான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஆனா அவர் நீக்கப்பட்ட போது ஒரு ஊழல் செய்த நீதிபதி மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வர பிரச்சனையின் அடிப்படையில் அதுல முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல அவர் நீக்குனாங்க. அப்போ ஒரு ஊழல் செய்த நீதிபதியை பாதுகாப்பதற்கு என்ன காரணத்திற்காக பின்னணியில் இதெல்லாம் நடந்ததுன்னு நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். தங்கர் இது வரைக்கும் பேசல. தங்கருக்கு வந்து ஒரு பிரிவு உபச்சார விழா நடத்தல, அவர் மீடியாவை பார்க்கல, பேசல. இப்படிதான் சத்யபால் மாலிக்னு ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. ஆனா அவர் வந்து ஊடகங்கள்ல கொஞ்ச நாள் கழிச்சு பேசினார். அவர் RSS BJPல இருந்தவர். அவர் பேசினாரு, புல்வாமா தாக்குதலுக்கு காரணமே அதை தடுக்க தவறியவர், அதை உரிய முறையில் எச்சரித்த போது நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னவர், அவங்க அந்த நம்முடைய இராணுவ வீரர்களை விமானத்தில் அனுப்பலாமேன்னு கேட்டதுக்கு உரிய பதில் தராமல் இழுத்தடித்து ஷூட்டிங்ல இருந்தார். யாரு? பிரதமர் மோடி. அதை சொன்னவர் சத்யபால் மாலிக். இப்ப ஜெகதீப் தங்கருங்கிற ஒரு பத்தின கேள்வி அதுதான், நீ யாருக்கு என்ன பிரச்சனையில உங்களை வெளியேற்றிருக்காங்கன்னு தெரியாது. இப்ப இங்க ஒரு நாடகம் ஆடுறாங்க, தமிழ்நாட்டுல தேர்தல் வரும்போது நாங்கள் தமிழர்களுக்கு இதை செய்தோம் அதை செய்தோம்.
இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் துணை குடியரசுத் தலைவராக வரப்போகிறாரு, இன்னொரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் ஹெச் ராஜா ஆளுநராக நியமிக்க போகிறாருன்னு இது போன்ற தமிழ்நாட்டை நோக்கி பாஜக வருது இல்லை,
நீ ஒண்ணு தமிழ்நாட்டுக்காரர் தான் எச் ராஜான்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஒருத்தரையும் ஏத்துக்க மாட்டாங்க. புரியுதா?
தமிழ்நாட்டை சார்ந்த.
அதுதான் சொல்றேன் நான். தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டார் எச் ராஜா? சிபி ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணிட்டார்? அவரு எம்பியா இருந்த காலத்துல கோயம்புத்தூருக்கோ தமிழ்நாட்டுக்கோ என்ன செஞ்சிட்டார் அதையாவது சொல்லணும்ல. மக்கள் விரோதிகள்ங்க, நான் சொல்லுவேன், பச்சையா சொல்லுவேன். சிபி ராதாகிருஷ்ணன் GST பிரச்சனைகளோட கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முதலாளிகள் பக்கம் கூட நின்னது கிடையாது. ஜவுளி ஏற்றுமதி தொழில் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இது வரைக்கும் அவர் ஏதாவது வாயை திறந்து பேசியிருப்பாரா? பாஜக பேசியிருக்குமா? இப்போ பிரச்சனையை சொல்றேன், அமெரிக்கா டாரிஃப் விஷயத்துல நமக்காக ஏதாவது பேசியிருப்பாங்களா? கிடையாது. தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா நாடகமும் ஆடுவாங்க. ஆனா நம்முடைய தொழில்கள் பாதிக்கப்படும் போது, நம்முடைய மக்கள் பாதிக்கப்படும் பொழுது, நமக்கு உரிமை மறுக்கப்படும் போது பேசாத வாய் திறக்காதவங்க அவங்க. அதனால இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இந்த தேர்தலில் இவங்க ஜெயிச்சிடலாம், இந்த தேர்தலில் இவங்க ஜெயிக்கலாம். ஆனா இந்த தேர்தலில் ஜெயிக்க இவர்களுக்கு வந்த எம்பிக்கள் யாருடையவர்கள்ங்கிற கேள்வி வந்திருக்கு. இதுக்கே ஒரு எம்பி வேணும்ல. யாரோட எம்பியை வச்சு நீங்க ஜெயிக்கிறீங்க? உங்களுக்கு யார் ஓட்டு போட்டா? சாதாரண மக்களுடைய வாக்குரிமை பறிக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு எம்பி தொகுதி எண்ணிக்கையை பறிக்க போறீங்க. அதான் நீங்க இல்லாம பிரச்சனை. அப்ப தமிழ்நாடுங்கிறது ஒரு நாடு ஒரு தேர்தல்னு வந்தா மாநில உரிமை எவ்வளவு பெரிய அடி விழுகும். இதையெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஆதரவா தான் இவங்கெல்லாம் நிக்க போறாங்க. நான் அப்படி ஒரு தீர்மானம் வந்தா ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போறாரு. பிஜேபி காரங்கிட்ட ஓட்டு வாங்கி பிஜேபிக்கு சேவையாற்ற போறவர் ஒருத்தர். நம்ம எதிர்த்து தான் நிக்கணும். அந்த நிலைப்பாடு படி தான் தமிழ்நாடு.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.